ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து இந்த ஒரு பிளேட்டில் தான் எல்லா ஒர்க் அவுட்டும் பார்க்க போகிறோம். என்னென்ன ஒர்க் அவுட்ன்றதை இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா plate deadlift and weight and squat. இந்த ஒர்க் அவுட் 3 டைம் பண்ணுங்க, 15. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா கால் வந்து இந்த மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. கை வந்து இப்படி டச் பண்ணி, கை வந்து வெயிட் தூக்கும்போது இந்த கை இப்படி போகக்கூடாது, உடம்பு ஒட்டி தான் இருக்கணும். மெதுவாக தான் வளையணும், வேகமாகவும் செய்யக்கூடாது. இப்படி பண்ணும்போது இந்த இடம் நல்லா ஃபீல் ஆகும். அதே மாதிரி ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முட்டி போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஃப்ளோரில் வந்து மேட் போட் பண்ணுங்க. ஓகே, செகண்ட் ஹாஃப் வந்து ஆப்போசிட்டில் பண்ணணும். அது இப்படி. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் வந்து இந்த பிளேட் மேலே கை வச்சு நம்ம புஷ்அப்ஸ் பண்ண போகிறோம். பிளேட்டை மாற்றி மாற்றி கை மாற்றி மாற்றி புஷ்அப்ஸ் பண்ணணும். பார்க்கலாம்.